கிரவுண்டில் கிரிக்கெட் விளாட போகிறோம். இங்கே பார்த்தீங்களா, ஸ்மிருதி மந்தானா இருக்காங்க நம்ம கூட, நம்ம டீமில். இங்கே பாருங்கள், ரிஷப் பந்தன் இருக்காங்க. காய்ஸ், இதுதான் நான் சொன்ன கிரவுண்டு. பாருங்கள், சின்ன பிள்ளைங்கள ஆடுறதுக்கு பிளேயிங் ஏரியா இருக்குது. கிரவுண்டு சரியான பெரிய கிரவுண்டு. அடிங்க, சிக்ஸ் அடிக்கணும். ஆ அடி. என்னடா பேட்டை பறக்க விடுற? என் பையன் ரிஷப் பண்டை நிரூபிச்சிட்டான் பாரு. ரிஷப் பண்ட் எப்படி பேட்டை பறக்க விடுவானோ அவன் பாரு, பேட்டை பறக்க விடுறான். இந்த ஹலோ காய்ஸ், நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற கிரவுண்டில் கிரிக்கெட் விளாட போகிறோம். இருங்க, நம்ம டீமில் உள்ள பிளேயர்ஸ்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பார்த்தீங்களா, ஸ்மிருதி மந்தானா இருக்காங்க நம்ம கூட, நம்ம டீமில். இங்கே பாருங்கள், ரிஷப் பந்தன் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் தான் நம்ம டீமோட பிளேயர். ஓகே, கிரவுண்டுக்கு போகலாம். இங்கேருந்து பக்கம்தான். ஆ, எல்லாத்தையும் வைங்க உள்ள. இங்கே இங்கே வைங்க, இங்கே வைங்க. பேட்டெல்லாம் உள்ளே வைங்க. ஓகே காய்ஸ், நான் கிரவுண்டில் போய் உங்களுக்கு காட்டுறேன். போகலாமா ஜோஸ்னா? சாரி, ஸ்மிருதி மந்தானா. இவங்க தான் ரிஷப் பந்தன். ஓகே, நம்ம டீம் பிளேயர்ஸ் எல்லாம் கிரவுண்டில் ஏற்றியாச்சு. சாரி, காரில் ஏற்றியாச்சு. பிளேயர்ஸ் ரெடி ஆகிட்டீங்களா? யார்? ஆ, யார் ஃபர்ஸ்ட் இறங்க போகிறீங்க? நீங்கள் எத்தனை ரன் அடிப்பீங்க? ஆ, இப்படி அடிப்பீங்களா? ரிசர்வ் பண்ணிட்டு நீங்கள் எத்தனை? சரி சரி, ஓகே, கிரவுண்டுக்கு போகலாம். ம் காய்ஸ், இதுதான் நான் சொன்ன கிரவுண்டு. பாருங்கள், சின்ன பிள்ளைங்கள ஆடுறதுக்கு பிளேயிங் ஏரியா இருக்குது. கிரவுண்டு சரியான பெரிய கிரவுண்டு. இருங்க, நம்ம உள்ளே போகலாம். ஜோஸ்னா, நம்ம எக்யூப்மெண்ட்ஸ்லாம் எடுங்க. ம், வாங்க வாங்க வாங்க. ம், பேட் பால்லாம் எடுங்க. ம், நீ எடு, நீ எடு. இரு இரு, நான் எடுத்துறேன். இது ரிஷப் பண்டோட பேட்டு, இது ஸ்மிருதி மந்தானோட பேட்டு. தம்பி தம்பி, இங்கே வாங்க. இங்கே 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 வாட்டர் எடுத்துக்கலாம் தம்பி. கைஸ், கிரவுண்டுக்குள்ளே வந்தாச்சு. பிளேயர்ஸ்லாம் ஆவலோட இருக்காங்க. இங்கே பாருங்கள், அங்கே பிளேயர்ஸ் ஆக்கி அதுக்குள்ளே விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. இருங்க, நான் இங்கே பாருங்கள், கிரவுண்டு பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குங்க. ஊ. ஜோஸ்னா, விளாடுமா? ம், இருங்க, நாங்கள் எப்படி விளாட்றோன்னு மட்டும் காட்டுறோம் பாருங்க. ம் ம், என்ன நம்ம பிளேயர்ஸ் இப்படி இருக்காங்க? சரி சார், அடிங்க, சிக்ஸ் அடிக்கணும். இதான் உங்கள் ஊரில் சிக்ஸு. கொண்டா, இந்தா இந்தா.
மந்தானா பேட்டில் பால் படவில்லை. இப்போ ரிஷப் பண்டன் பிடிக்கிறார். ஆ அடே, என்னடா பேட்டை பறக்க விடுற? என் பையன் ரிஷப் பண்டன் நிரூபிச்சிட்டான் பாரு. ரிஷப் பண்ட் எப்படி பேட்டை பறக்க விடுவானோ அவன் பாரு பேட்டை பறக்க விடுறான். இந்தா இந்தா.
Oh, he's thrown the bat at that one. <laughs> Oh, it's superb, isn't it? Superb. Clear intent. <laughs> You know, Jamie Smith's done superb.
Next ball. நம்ம பிளேயர்ஸ் எல்லாம் பயங்கரமான ஆளா இருக்காங்களே. மந்தானா இந்தாங்க, மந்தானா இந்தாங்க, உங்களுக்கு ஒரு பால். ம் பாருங்க அடியை பாருங்க, ரிஷப் பந்தன் அடிய. ஆ இங்கே பாருங்க மந்தானா அடியை பாருங்க. அடி தூக்கி போட்டு அடி, நீ அடி போடு. இப்போ ஹிட்மேன் பேட்டிங் பிடிக்க போறார். பவுலிங்கை பாருங்க, என் பொண்ணு பவுலிங். ஐயோ கிரிக்கெட் விளையாட கூப்பிட்டு வந்தா இங்கே பாருங்க இது என்ன விளாண்டுக்கிட்டு இருக்கு. கடைசியில நம்மளை தான் அம்பவம் விட்டாங்க. ஆ பாருங்க கிரிக்கெட் விளையாட நான் கூப்பிட்டு வந்தேன். பிளேயரியா பார்த்தோன்னே பாருங்க அவ்வளோ விளாட. பிளேயர்ஸ் உங்களை கிரிக்கெட் விளையாட தானே கூப்பிட்டு வந்தேன் பிளேயர்ஸ். மந்தானா பாருங்க, குரங்கு மந்தானா மாட்டாங்க. மந்தானா என்ன பண்றீங்க? ஆ கிரிக்கெட் விளையாட தானே உன்னை கூப்பிட்டு வந்தேன் நான். ம் பாரு இங்கே பாருங்க, ரிசர்வ் பண்ணிட்டேன்னா பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் இங்கே தான் வரோம். ஜோசனா நல்லா இருக்கா பார்க்கு? மெதுவா மெதுவா மெதுவா. இதில் இப்படி ஏறக்கூடாது, அப்படி ஏறி வழுக்கணும். இது இப்படி ஏறக்கூடாது, உருள் உருள் பாரு வழுக்கும். ம் காய்ஸ் இங்கே பாருங்க மியூசிக் போடுறது இருக்கு. போடு போடு, அப்படி எப்படி பண்ணு, அப்பா பண்ண மாதிரி பண்ணு. ஆ ம் பாடுறா. இரு இரு அப்பா. இசை இசை இசை. இங்கே பாருங்க செமையாக இருக்கே கைஸ். இங்கே ஒரு சீசா பாருங்க. நம்ம ஊர் பார்க்கில் சீசா எப்படி இருக்கும், இங்கே நல்லா பிரம்மாண்டமாக இருக்கு. தம்பி நல்லா இருக்கா? ஆ நல்லா இருக்கா? ம் வா இங்கே வந்து உட்காரு. நல்லா இருக்கே. ம் பாருங்க ஈவினிங் டைம் இப்படி குழந்தைங்களோட உட்காந்து கூப்பிட்டு வந்து விளாண்டா செமையாக தான் இருக்கும். லைட்டு தான் அடிக்கடி ஓயாம போயிட்டே இருக்கும். பாருங்க ஃப்ளைட், ஒரு ஃப்ளைட்டு போகுது. ம் என்ன விளாண்டிங்களா? ஆ, ஏறி அப்படி வா. அங்கே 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 அதில். ஆ, வா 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 வா. Very good, very good. Ah, love you too, love. ம், வா வா. ம், நீ வரியா ஒரு ரவுண்டு? யோசனை எப்படி இருக்கு? ஆ, அப்பா அந்த சைடு உட்காந்துக்கிட்டா? காய்ஸ், நான் ஒளிஞ்சுக்கிட்டேன். இப்போ என் பொண்ணு என்னை தேடிட்டு இருக்கா. இருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். அங்கே பாருங்க, சவுண்டு மட்டும் கேட்கு. எங்கே அவளை? அங்கே பாருங்க, என்ன தான் தேடுறா. அங்கே பாருங்க, தெரியுதா? வெளியே போயிட்டா. அங்கே ஒரு ரெண்டு என்னை தேடிக்கிட்டு இருக்கு. ஒளிஞ்சு விளாடுவோம் நம்ம.
I have to find the keys.
அங்க பாருங்க. என்ன அப்பா தண்ணியா? ஜோஸ்னா, ம் ம், நல்லா இருக்கா? ம், ச பாடுறா. ஹாய் காய்ஸ், பிளேயர்ஸ்க்கு ட்ரிங்க்ஸ் பிரேக்கு. டயர்ட் ஆகிட்டாங்க. மந்தானா எத்தனை ரன் அடிச்சீங்க? ஆ, ரிஷப் பண்ட் ரன் எத்தனை ரன் அடிச்சீங்க? ம், யோ மந்தானா. அதுக்குள்ள அடுத்த ஃப்ளைட்டு எங்கே போகுது? எங்கே போகுது பாருங்க. காய்ஸ், போதிய வெளிச்சம் இல்லாதால் மேட்ச் கைவிடப்பட்டது. மேட்ச் அபாண்டன்ட். பாருங்க, பிளேயர்ஸ் தான் பாவம். ஆ, இந்தா இருக்கு. மேட்ச் கைவிடப்பட்டதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஆ, சொல்லுங்க, உங்க கருத்தை சொல்லுங்க. நீங்க கைவிடப்பட்டது என்ன நினைக்கிறீங்க? ம், ஓகே காய்ஸ், வீடியோ அவ்வளோதான். கிரிக்கெட் விளையாட போகிறேன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் கிரிக்கெட்டே விளையாடலை. என்னம்மா? ம் ம், நம்ம பிளேயர்ஸ் கொஞ்சம் விளையாடட்டும். அதே மாதிரி ஆட்களை கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கிரிக்கெட் விளையாடுவோன்னே. ம், சரியா? தம்பி உட்காருங்க கீழே. ஓகே கைஸ், ரொம்ப இருட்டிருச்சு.
கிரவுண்டு விட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீடு இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தான், நடந்து வரலாம். இருட்டாக இருக்கனால நாங்கள் கார் எடுத்து வந்தோம். ஏம்மா? விளாட்லாம் என்ன? நாளைக்கு வந்து விளாட்லாம். பாருங்க. ஜோஸ்னா. எப்படி இருந்துச்சு லாட்டு? சூப்பராக இருந்துச்சா? எத்தனை ரன் அடிச்சிங்க இன்னைக்கு? ம் ம்.
பாப்போம்.
பார்க்கலாம். தம்பி, எத்தனை ரன் அடிச்சிங்க? ஆ, எத்தனை ரன் அடிச்சிங்க? 10 ரன் அடிச்சிங்களா? ஓகே காய்ஸ், இன்னொரு வீடியோ உங்களை பார்க்குறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய் சொல்லு.
Bye bye.
பாய் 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 பாய்.